நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய முன்னணி பொதுத்துறை வங்கியாக இருக்கக்கூடிய State Bank of இந்தியாவிலிருந்து மூத்த குடிமக்களுக்கு பல்வேறு சலுகைகள் சார்ந்த அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அறிவிப்புகள், யாரெல்லாம் இதன் மூலமாக பயன்பெற முடியும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாவோ அல்லது உங்கள் வீட்டில் யாராவது சீனியர் சிட்டிசனாக இருந்தாங்க அப்படின்னாலோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா State Bank of இந்தியாவானது ஒரு புதிய ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமை பர்டிகுலராக சீனியர் சிட்டிசன்களுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னா வழக்கமாக இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு பெனிஃபிட்ஸ் இல்லாமல் ரொம்பவே அதிகமான பெனிஃபிட்ஸ் கூடிய ஒரு ஸ்கீம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொதுவாகவே வந்துட்டு 60லேருந்து 79 வயது இருக்கக்கூடியவங்களை வந்து சீனியர் சிட்டிசன் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இவங்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமில் நார்மல் பப்ளிக்கோட அதிகமான அளவில் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், அதாவது கூடுதலான இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க இல்லைங்களா. ஸோ தற்பொழுது அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த திட்டமானது சூப்பர் சீனியர் சிட்டிசன்களுக்கானது. அதாவது 80 வயது அல்லது அதற்கு மேற்பட்டவங்களுக்கு பேர் வந்துட்டு சூப்பர் சீனியர் சிட்டிசன் சொல்லுவாங்க. ஸோ அவர்களுக்கான ஒரு ஸ்கீம் தான் SBI patrons சொல்லக்கூடிய ஒரு ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீமானது சூப்பர் சீனியர் குடிமக்களுக்கு நார்மலாக சீனியர் சிட்டிசனை விட அதிகமான அளவில் அந்த வட்டி விகிதங்கள் வழங்கக்கூடிய ஒரு திட்டம் சொல்கிறாங்க. ஸோ இந்த SBI patrons திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 4.10 தொடங்கி 7.6 வரைக்கும் வட்டி வீதமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஓராண்டுக்கான அந்த SBI பேட்டர்ன்ஸில் நீங்கள் FD போட்டீங்கன்னா 7.4%, 5 ஆண்டுகளுக்கான அந்த FD திட்டத்தில் 7.6% வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 3 கோடி வரைக்கும் முதலீடு செய்யலாம். அதே போல் குறைந்தபட்ச முதலீட்டு தொகையானது 1000 ரூபாயிலிருந்தே தொடங்கலாம் அப்படின்ற மாதிரியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த SBI pattern இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமில் மினிமமாக 7 டேஸில் ஸ்டார்ட் ஆகி 10 இயர்ஸ், 10 ஆண்டுகள் வரைக்கும், 10 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் டெபாசிட் செய்து வைத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த நம்ம 10 இயர்ஸ்னு சொல்லி ஃபிக்ஸடாக டெபாசிட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஸோ அதுக்கு அந்த நிர்ணயித்த காலத்துக்கு முன்னதாகவே உங்களுக்கு பணம் தேவைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக பணத்தை எடுத்துக்கலாம். ஆனால் அதற்கு எப்போதுமே இருக்கக்கூடிய மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்துட்டு பெனால்ட்டி அப்படின்ற பேரில் சார்ஜ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் 80 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட வயதினர் யார் வேண்டுமானாலும் இந்த திட்டத்தில் முதலீடு செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியும், அதே போல் இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டாகவோ அல்லது ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவோ கூட இதில் அக்கௌண்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி இந்த SBI பேட்டர்னில் வந்துட்டு நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு வைக்கலாம். SBI pattern ஸ்கீமில் நீங்கள் ஒரு 10 lakhs rupees 5 இயர்ஸ்க்கு நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஆஃப்டர் 5 இயர்ஸ் உங்களுக்கு 14,57,081 ரூபாய் அது கிடைக்கும். அல்லது மாதம் மாதம் உங்களுக்கு 6,333 ரூபாய்ன்றது உங்களுக்கு மாதந்தோறும் ஒரு வட்டியாகவே கிடைச்சிக்கிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்துட்டு மற்ற வங்கிகளை கம்பேர் பண்ணும்போது State Bank இல் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த SBI patrons அப்படின்ற ஸ்கீமானது உண்மையிலே சீனியர் சிட்டிசன்களுக்கு, அதுவும் குறிப்பாக சூப்பர் சீனியர் சிட்டிசன்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுள்ள ஒரு திட்டமாக இருக்கும். ஸோ ஒருவேளை ஓய்வு பெற்று வயதான காலத்தில் இந்த மாதிரி அந்த வட்டி வருவாயை மட்டும் நம்பி சாப்பிடக்கூடிய அந்த சூப்பர் சீனியர் சிட்டிசன்களுக்கு இது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதாவது அந்த சீனியர் சிட்டிசன்களுக்கான அந்த வட்டி வருமானத்தில் இன்கம் டேக்ஸ் லிமிட் வந்து 50,000லேருந்து 1 லட்சமாக வேறு உயர்த்திருக்காங்க. ஸோ உண்மையிலேயே இந்த சமயத்தில் ஒரு நல்ல அறிவிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ யாராவது உங்கள் வீட்டில் சீனியர் சிட்டிசன்கள் இருந்தாங்க அல்லது நீங்களே ஒரு சீனியர் சிட்டிசன் இருந்தீங்க அப்படின்னா SBI patrons ஸ்கீமுக்கு உங்களுக்கு நியரஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்கை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இதுதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.